Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த உலகத்தில் நாடுகள் பலவிதம், நாடுகளுக்குள் வாழும் மனிதர்கள் பலவிதம், நிறங்கள் பலவிதம், குணங்கள் பலவிதம், அவர்களுடைய நம்பிக்கைகள் பலவிதம். அத்தகைய நம்பிக்கைகளை பற்றி தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். கருப்பு பூனை, கண்ணாடி, 13ஆம் நம்பரு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் தொடர்பான மனிதர்கள்கிட்ட பல பல விந்தையான நம்பிக்கைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நம்பிக்கை உலகம் முழுக்க பரவி எல்லா இடங்கள்லையும் இருக்குன்றது ஒரு அதிசயமான விஷயம். உதாரணத்துக்கு பாருங்களேன், சீனாவில் யாரும் கடிகாரத்தை பரிசாக கொடுத்து தரமாட்டாங்க. அப்படி கொடுத்தா கொடுப்பவருக்கும் கெடுதல், வாங்குறவருக்கும் கெடுதல் அப்படின்ற நம்பிக்கை சீனாவில் இன்றைக்கும் இருக்குது. ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவில் பெண்கள் ஆட்டு மாமிசம் சாப்பிடவே பயப்படுவாங்களாம். ஆட்டு இறைச்சி சாப்பிட்டா மீசை தாடியெல்லாம் வளர்ந்து பெண்களும் ஆண்கள் மாதிரி மாறிடுவாங்க அப்படின்றது ருவாண்டா நாட்டில் இருக்கிற ஒரு நம்பிக்கை. ஜப்பான்காரங்க, சீனாக்காரங்கெல்லாம் சாப்ஸ்டிக் அப்படின்ற ஒரு ரெண்டு குச்சிகளை வச்சு சாப்பிடுவாங்க. அதால் எடுத்து எடுத்து லாவகமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சிறு வயசுலேருந்தே பழக்கம் அது. இது நீங்கள் சினிமாக்கள்லேயோ படங்கள்லேயோ பார்த்துருக்கலாம். அந்த சாப்ஸ்டிக் குச்சியை நூடுல்ஸ் உள்பட எந்த உணவு மேலேயும் ஜப்பான்காரங்க நட்டை குத்தா நிற்க வைக்க மாட்டாங்க. அப்படி குத்தி நிற்க வச்சா அது துரதிர்ஷ்டம் வரும்ன்றது அவங்களுடைய நம்பிக்கை. கருப்பு பூனைகள் சூனியக்காரர்களோட வளர்ப்பு பிராணிகளாக ரொம்ப காலமாக கருதப்படுது. தவிர சூனியக்காரர்கள்ட்ட சில வேளைகளில் கருப்பு பூனையாக மாறி அதாவது சூனியக்காரிங்களே அங்கேயும் இங்கேயுமா திரிஞ்சு உழவு பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை மேற்கு நாடுகளில் இன்றைக்கும் இருக்குது. இதனால் கருப்பு பூனைகள் குறுக்க வந்தாலும் சரி, பூனைகள் நம்ம கண்ணில் பட்டாலும் சரி, அதை கெட்ட சகுனமாக நினைக்கிறது மேல் நாடுகளில் இன்றைக்கும் உண்டு. ஆனானப்பட்ட மாமன்னர் நெப்போலியன் போனபார்ட்டே கருப்பு பூனையை கண்டா கூட பயப்படுவாராம். பொதுவாகவே பூனையை கண்டா அவருக்கு பயம், அதுலேயும் கருப்பு பூனைன்னா இன்னும் அலர்ஜி. இதனால் அவர் பிரான்ஸ் நாட்டு அரசராக இருந்த காலத்தில் தலைநகர் பாரிஸில் யாரும் பூனை வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கூட இருந்திருக்கு.
இங்கே மட்டும் என்னவா, பூனை குறுக்க போனால் அபசகுணன்ற ஒரு நம்பிக்கை நம்ம தமிழ்நாட்டில் நிறையவே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு நம்பிக்கைப்படி பூனை குறுக்க போகிறதுல ரெண்டு விதமான நம்பிக்கைகள் இருக்குது. வலமிருந்து இடம் போனால் நமக்கு முன்னாடி அது நல்ல சகுனம், இடமிருந்து வலம் போனால் அது கெட்ட சகுனம். அதே டென்மார்க் நாட்டில் பூனைகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு யாரும் ரகசியம் பேச மாட்டாங்க. ஒரு அறைக்குள்ளே பூனை இருக்கும்போது ரெண்டு பேர் ரகசியம் பேசிக்கிட்டால் பூனை அதை கேட்டுக்கிட்டு வெளியில் போய் சொல்லிடும் அப்படின்ற நம்பிக்கை டென்மார்க்கில் இருக்குது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு பழக்கம், அங்கே வெளியில் வேலை செஞ்சு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்புகிறவங்க நேராக வீட்டுக்கு வரமாட்டாங்க. வெளியில் போய் வீட்டுக்கு திரும்பும்போது கூடவே சில தீய ஆத்மாக்கள் நம்ம கூட ஒட்டிக்கிட்டு வரும்ன்றது பிலிப்பைன்ஸ்காரங்களோட நம்பிக்கை. இதனால் வேலை முடிஞ்சதும் எங்கேயாவது ஒரு டீ கடைக்கோ காஃபி கடைக்கோ போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் பிலிப்பைன்ஸ்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. அதுவும் வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கிற ஒரு அறையில் உடைகளெல்லாம் மாற்றிக்கிட்டு பிறகு தான் வீட்டுக்கு உள்ளரையே நுழைவாங்க. காரணம், உடைகள்லேயும் தீய ஆவிகள் ஒட்டிக்கிட்டு வரும்ன்றது அவங்களோட நம்பிக்கை. இனி தும்மல் குறித்த நம்பிக்கைக்கு வருவோம். ஒருத்தர் தும்மும்போது அவருடைய ஆத்மா வெளியில் வந்து விழுந்துரும் அப்படின்னு மேல் நாடுகளில் ஒரு நம்பிக்கை நீண்ட காலமாக இருக்குது. இந்த விசித்திரமான நம்பிக்கை 6ஆம் நூற்றாண்டுலேருந்து வேறு மாதிரி மாறிடுச்சு. அதாவது தும்மல் போட்டால் மனிதர்களுக்கு உள்ளே இருக்கிற தீயாவிகள் வெளியில் வந்து விழுந்துரும் அப்படின்னு புது மாதிரியான அந்த நம்பிக்கையாக மாறி போச்சு. ஆப்கானிஸ்தான் நாட்டில் தரையை பெருக்கிற துடப்பம், அது விளக்கமாறுன்னு சில ஊர்களில் சொல்லுவாங்க. அந்த துடப்பம் தப்பி தவறி கூட நம்ம காலில் பற்றக்கூடாதுன்னு ஆப்கானிஸ்தான்காரங்க கவனமாக இருப்பாங்க. அப்படி துடப்பம் ஒருத்தரோட காலில் பட்டுட்டா அவர் கடைசி வரலும் கல்யாணம் ஆகாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதோடு அந்த நபரோட அப்பாவோ அம்மாவோ சீக்கிரம் இறந்துருவாங்க அப்படின்ற பயமும் ஆப்கானிஸ்தானில் உண்டு. சரி, தப்பி தவறி துடப்பம் காலில் பட்டால் என்ன செய்யலாம், பரிகாரம் என்ன? இந்த குறையை சரி செய்கிறதுக்கு துடப்பம் மேலே எச்சில் துப்புற பழக்கம் ஆப்கானிஸ்தானில் இருக்குது. எச்சில் துப்புனா துடப்பம் காலில் பட்டதாக ஏற்படுற பிரச்சனை சரியாயிடும்னு அவங்க நம்புகிறாங்க. துருக்கி நாட்டில் இன்னொரு விசித்திரமான நம்பிக்கை இருக்குது. அங்கே இருட்டின பிறகு யாரும் சூயிங்கம் சாப்பிட மாட்டாங்க. ராத்திரி நேரம் சூயிங்கம் நம்ம வாயில் போட்டு மென்னுக்கிட்டு இருந்தால் அது பிணத்தினுடைய உடம்புலேருந்து வெட்டி எடுத்த சதையாக மாறிடும் அப்படின்னு ஒரு பயங்கரமான நம்பிக்கை துருக்கியில் இருக்குது.
மெக்சிகோ நாட்டில் எதிரும் புதிருமாக இருக்கிற சுவர்களில் நேருக்கு நேராக ஒன்றுக்கு ஒன்று தெரியுற மாதிரி கண்ணாடிகளை மாட்டவே மாட்டாங்க. அப்படி மாட்டினா முடிவே இல்லாத மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்றா நிறைய கண்ணாடிகள் இருக்கிற மாதிரி தெரியும் இல்லையா? இந்த கண்ணாடிகள் வழியாக சாத்தான் வீட்டுக்குள்ளே புகுந்துருவான் அப்படின்றது மெக்சிகோ நாட்டில் இருக்கிற நம்பிக்கை. ரஷ்யாவில் வாழ்த்து தெரிவிக்க ஒருத்தருக்கு பூங்கொத்து கொடுக்கும்போது அதில் மஞ்சள் நிற பூக்கள் இல்லாமல் பார்த்துக்குவாங்க. ஒரு திருமண ஜோடிக்கு மஞ்சள் நிற பூக்களை கொடுத்தா சீக்கிரமே கணவன் மனைவி கிட்ட பிரிவு வந்துடும், திருமணம் முடிவுக்கு வந்துரும்ன்ற ஒரு விசித்திரமான நம்பிக்கை ரஷ்யாவில் இருக்குது. பழங்கால எகிப்து நாட்டில் இருந்து இப்போ இருக்கிற மேற்கு நாடுகள் வரலும் பரவலாக இருக்கிற ஒரு நம்பிக்கை என்னென்னா, சுவர் மேலே ஏணி சாத்தி வச்சுருக்கும் போது அந்த ஏணிக்கு கீழே சுவருக்கு நடுவில் வந்து நுழைஞ்சி போகக்கூடாது, அப்படி போனால் துரதிர்ஷ்டம் வரும் அப்படின்றது நம்பிக்கை. இப்படி சுவரில் சாத்தி வச்சிருக்கிற ஏணி ஒரு முக்கோண வடிவத்தை உருவாக்கியிருக்கும். முக்கோணம்ன்றது திரித்துவம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஆங்கிலத்தில் இதை வந்து ட்ரினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகள் இருக்கிற மாதிரி கிறிஸ்துவ மதத்தில் பிதா, சுதன், பரிசுத்த ஆவின்னு ஒரு 3 பேராக இருக்கிறதுக்கு பேர் தான் திரித்துவம். இந்த திரித்துவத்தோட சின்னம் தான் முக்கோணம். சாத்தி வச்சிருக்கிற ஏணி திருத்துவத்தை குறிக்கிறதுனால அதுக்குள்ளே பூந்து போகிறது அந்த புனிதத்துவத்தை குலைக்கிற மாதிரியான செயல். தவிர இந்த மாதிரி முக்கோணம் ஆவிகள் தங்குற இடமாகவும் கருதப்படுது. சாத்தி வச்சிருக்கிற ஏணிக்கு இடையில் புகுந்தா அது அந்த ஆவிகளை எழுப்பி விடுறதுக்கு சமம் அப்படின்னு சில நாடுகளில் இருக்கிற நம்பிக்கை. இது போக சுவரில் சாத்தி வச்சிருக்கிற ஏணி சிறைச்சாலை கம்பிகளை குறிக்கிறதாயும், இப்படி ஏணிக்கு நடுவில் யாராவது புகுந்து போனால் அவங்களுக்கு ஜெயில் நிச்சயன்ற நம்பிக்கையும் சில நாடுகளில் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சுவரில் சாத்தி வச்சிருக்கிற ஏணிக்கு உள்ளே புகுந்து போனால் ஒருவேளை ஏணியில் நம்ம தலைப்பட்டு சரிஞ்சு ஏணியில் இருக்கிற ஆணி, அப்படி இல்லைன்னா ஆணி குத்தலாம், அதில் ஏணியில் நின்றுக்கிட்டு இருந்தவர் கீழே விழலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் கான்ட்ராக்டர் நேசமணி தலையில் சுத்தியல் விழுற மாதிரி ஏணியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கை தவறி ஏதாவது பொருளை போட்டு அது நம்ம மண்டையில் விழலாம். எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த வகையில் பார்த்தா சாத்தி வச்சிருக்கிற ஏணிக்கு இடையில் புகுந்து போகிறது உண்மையில் துரதிர்ஷ்டம்னு தான் நான் சொல்லணும். ஜிம்பாப்வே அப்படின்ற ஆப்பிரிக்க நாட்டில் இருக்கிற மக்களுக்கு கடல் கன்னிகள்ன்ற மெர்மெய்டு மேலே அபார நம்பிக்கை. இந்த கடற்கன்னிகள் அழகான ஆண்களை கடத்திக்கிட்டு போயிடுவாங்கன்னு ஜிம்பாப்வே நாட்டில் இன்றைக்கும் நம்பிக்கை இருக்குது. அப்படி ஆண் ஒருத்தரை கடல் கன்னிகள் கடத்திக்கிட்டு போயிட்டா அவருக்காக அவங்களோட குடும்பத்தினர் ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்த மாட்டாங்க. காரணம், அப்படி கண்ணீர் சிந்தினா அவர் ஒருபோதும் திரும்பி வர வாய்ப்பே இல்லைன்றது அவங்களோட நம்பிக்கை.
இந்த மாதிரி பொலிவியா அப்படின்ற தென் அமெரிக்க நாட்டில் ஒரு நம்பிக்கை. இங்கே யார் மேலேயாவது திருஷ்டி விழுந்துடுச்சுன்னா அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா முட்டையை உடைச்சி உடல் முழுக்க பூசிக்குவாங்க. அதே மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் நிரப்பி அதில் ஒரு முட்டையை போட்டு உடச்சி ஊற்றி அந்த டம்ளரை அவரோட தலைமாட்டு பக்கம் தூங்கும்போது வச்சுக்குவாங்க. இதனாலெல்லாம் கண் திருஷ்டி போயிடும்ன்றது அவங்களுடைய நம்பிக்கை. இத்தாலி, போர்ச்சுகல் மாதிரியான நாடுகளில் இருக்கிற இன்னொரு வித்தியாசமான நம்பிக்கையை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. இங்கே பின்பக்கமாக நடந்து போகிறது நல்லது இல்லைன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. யாராவது விளையாட்டாக பின்பக்கமாக நடந்து போனால் அது பேயை வரவழைக்கிற வேலைன்னு இத்தாலி, போர்ச்சுகல் நாட்டு மக்கள் நம்புகிறாங்க. இந்த மாதிரி லிதுவேனியா நாட்டில் இரவு உணவு சாப்பிட்ற நேரம் தவறி போய் விசில் அடிக்கக்கூடாது, அடிக்க மாட்டாங்க அவங்க. அப்படி விசில் அடித்தா அது பேயை விருந்து கூப்பிட்ற மாதிரி அப்படின்னு லிதுவேனியா நாட்டில் நம்பிக்கை இருக்குது. இந்த பயம் காரணமாக நெதர்லாந்து நாட்டில் இரவு நேரத்தில் யாரும் பாடக்கூட மாட்டாங்க. முகம் பார்க்குற கண்ணாடி விழுந்து உடையிறது மிகப்பெரிய துரதிர்ஷ்டமாக நிறைய நாடுகளில் பார்க்கப்படுது. கண்ணாடி உடைஞ்சதால் ஏற்படுற துரதிர்ஷ்டத்தை சரி செய்கிறதுக்கு 3 வழிமுறைகள் அவங்க வச்சுருக்காங்க. ஒன்று, அந்த உடைஞ்ச கண்ணாடி துண்டில் ஒன்று எடுத்து ஏதாவது ஒரு கல்லறையை கொண்டு போய் தொட்டால் அந்த கண்ணாடியை உடைச்ச குற்றம் சரியாயிடும். ரெண்டாவது, உடைஞ்ச கண்ணாடி துண்டுகளை பொடி பொடியாக மாவு மாதிரி நொறுக்கணும். மூணாவது, உடைஞ்ச துண்டுகளை எடுத்துக்கிட்டு நிலா வெளிச்சத்தில் அதை தரையில் புதைச்சாலும் கெடுதல் வராது. இப்படி உடைஞ்ச கண்ணாடி விஷயத்தில் 3 விதமான பரிகாரங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் உடைச்சிங்கன்னா இதில் எதை செலக்ட் பண்ணுவீங்க? வீட்டுக்குள்ளே விருட்டுன்னு கொடையை விரிக்கிறது, வானவில்லை விரலால் சுட்டி காட்டுறது, இதெல்லாம் கூட துரதிர்ஷ்டம் கொண்டு வரும் சமாச்சாரம் அப்படின்ற நம்பிக்கை சில நாடுகளில் இருக்குது. நம்ம நாட்டில் செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டிக்கிறது துரதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. செர்பியா நாட்டில் புதுசாக பிறந்த குழந்தைய யாரும் அழகு குழந்தை அப்படின்னு பாராட்ட மாட்டாங்க. அப்படி பாராட்டுறது குழந்தைக்கு கெடுதல்ன்ற நம்பிக்கை செர்பியா நாட்டில் இருக்குது. அதனால் குழந்தையோட அம்மா கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்லைன்னு குழந்தை குரங்கு, கோட்டான் இந்த மாதிரி அவலட்சணமாக இருக்கிறதா சொல்லிட்டு போவாங்க. ஜப்பானில் 3 பேர் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டால் அதில் நடுவில் நிற்கிறவர் தான் முதல் ஆளாக சாவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுபோல் ஜப்பான்காரங்க கல்லறை கடக்கும்போது மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு பெருவிரலை உள்ளங்கைக்குள்ளே மூடி வச்சுக்கிட்டு போவாங்க. உலகம் முழுக்க கெடுதல் தர்ற எண்களாக சில எண்கள் கருதப்படுது. 13ன்ற எண் கிட்டத்தட்ட உலகம் முழுசுக்குமே கெட்ட எண் அப்படின்னு கருதப்படுது. மேலை நாடுகளில் இப்போ அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்காரங்களுக்கு 39ன்றது கெட்ட எண், இத்தாலிக்காரங்களுக்கு 17ன்றது கெட்ட நம்பர், சீனாக்காரர்களுக்கு நம்பர் 4ன்றது மரண எண்.
666, அதாவது 666ன்றது சாத்தானை குறிக்கிற எண். கிறிஸ்தவர்களோட பைபிள் படி 666ன்றது பீஸ்ட் அப்படின்ற சாத்தானை குறிக்குது. ஆனால் இப்படி 3 6ன்றது வரிசையாக இருக்கிறது யூதர்களோட ஹீப்ரு மொழியில் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த ரோம பேரரசர் நீரோவை குறிக்குது. நீரோன்றது யாருன்றீங்களா? ரோம் நகரம் தீப்பிடிச்சி எரியும் போது பிடில் வாசிச்சுக்கிட்டு இருந்தார், அவர் தாங்க அந்த நீரோ மன்னர் தான். இப்போ இந்த எபிசோடு முன்னுரையில் நான் சொன்னதை நினச்சி பாருங்கள் மீண்டும். இந்த உலகத்தில் நாடுகள் பலவிதம், நாடுகளில் இருக்கிற மனிதர்கள் பலவிதம், அவர்களுடைய குணங்கள் பலவிதம், நிறங்கள் பலவிதம், அவர்களுடைய நம்பிக்கைகள் பலவிதம். அந்த நம்பிக்கை இன்னொரு நாட்டவருக்கு மூட நம்பிக்கையாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு சிரிப்போ கூட வரலாம். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை என்பது ஆழ்ந்த உயிர் மூச்சாக இருக்கிறது.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.